ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாட்சமாம் கருணையா கமலாபிவான்யாம் கோதாம் அனன்ய சரணஹா சரணம் பிரபத்யே. சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ஒரு ஆச்சரியமான ஸ்லோகம் இது. கோதான்னு பெயர் பெற்ற ஆண்டாளுக்காக இந்த ஸ்லோகத்தை சுவாமி சமர்ப்பிக்கிறார். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம். விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். அவர் குலத்துக்கே ஒரு செல்வமாய், குலத்துக்கு பெருமை தேடி கொடுப்பவளாய் ஆண்டாள் பிறந்தாள். கற்பக கொடி போலே பிறந்தாள். கற்பக கொடி ஏறேனும் மரத்தை சுத்தி கொள்ள வேண்டுமே. ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம். ரங்கராஜன் என்னும் மிகச்சீரிய மரம், கற்பக மரம், சந்தன மரத்தை போலே அந்த ரங்கராஜனையே ஆண்டாள் நாச்சியார் சுற்றி கொண்டாள். சாட்சாத்து க்ஷமாம். க்ஷமான்னு பூமி பிராட்டிக்குண்டான முக்கியமான குணம் பொறுமை. அந்த பொறுமையே வடிவெடுத்து இப்பூவுலகத்திலே பிறந்தாள். கருணையா கமலாமிவான்யாம். கருணைக்குன்னு பெயர் பெற்றவள் திருமகள் ஸ்ரீதேவி நாச்சியார். அவளுக்கு மற்றொரு உருவமோ, அவளுக்கு போட்டியாக பிறந்தாளோ என்று சொல்லும்படி ஆண்டாள் பிறந்தாள். சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாபிவான்யாம் கோதாம். அப்படிப்பட்ட கோதை நாச்சியாரை அனன்ய சரணகா, வேறு புகலிடமிற்றவனான அடியேன், வேறு போக்கிடம் அற்றவனான அடியேன் சரணமாக பற்றுகிறேன், அவளே நமக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று வேதாந்த தேசிகன் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறார். அப்பேற்பட்ட ஆண்டாளுடைய ஆஸ்தானத்தில் இப்போது இருக்கிறோம். ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபெருங்கோயிலுடையானுடைய சந்நிதியிலே இன்றிருக்கிறோம். வடபத்திரசாயி வட மகாதாமன் என்று இந்த பெருமாளுக்கு திருநாமம். இவ்வூருக்கு பெயர் காரணத்தையும், இவர்தான் மூலமூர்த்தி, இவர்தான் முதல்ல இருந்து இருக்கிற பெருமாள், இப்பெருமாளுடைய ஏற்றத்தையும் ரெண்டு நிமிஷத்தில் பார்ப்போம். சரபர் ஒரு முனிவர். அவர் ஏதோ விதிவசத்தாலே வேடனாக பிறந்தார். வேடன் வழிப்போக்கர்களை துன்புறுத்தி கொண்டிருந்தான். அப்போது இரண்டு பேர் வேடனை அடித்து ஒழிப்பதற்கு வந்தார்கள். அந்த வேடனுக்கு ஒரு குரு இருந்தான். தன்னுடைய தவற்றை புரிந்து கொண்ட வேடன் நேர குருவினிடத்துல போய் பேசினான். அப்போது குரு சொன்னார், கவலைப்படாதே, உன்னை நான் காத்து கொடுக்கிறேன். இவர்கள் இருவர் அடுத்த பிறவி எடுப்பார்கள். அப்போது வில்லி கண்டன் என்கிற பெயரோடே பிறப்பார்கள் என்று சொன்னார். இனி வில்லி கண்டனுடைய சரித்திரத்தை பார்க்கலாம். இந்த ஊர் காடாக இருந்தது. அப்போது நாடில்லை, சந்நிதி இல்லை, பெருமாளும் இல்லை. எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் நடந்த கதை. வில்லி கண்டன் இருவரும் பிறந்தார்கள்.
ரெண்டு பேரும் ஒரு நாள் காட்டில் வேட்டையாட போன போது புலியை துரத்தி கொண்டு போனார்கள். புலி இருவரையும் அழைத்து சென்றது. தேடி போன போது வழி திகைத்து பிரிந்து போனார்கள். வில்லி ஒரு பக்கத்தில், கண்டன் ஒரு பக்கத்தில். கண்டனை புலி சாமர்த்தியமாக இழுத்து போய் அடி கொன்று போட்டு விட்டது. வில்லி தேடி பார்த்தாலும் கண்டன் கிடைக்கவில்லை. இரவு பொழுதில் மன வருத்தத்தோடே உறங்கினான். அப்போது பகவான் அவனுடைய சொப்பனத்திலே வந்து பழங்கதையை சொல்லி, கண்டன் அதோ கிடக்கிறான், அவனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை முடித்து விட்டு இந்த இடத்திலேயே ஒரு ஊரை உருவாக்குவாய், எனக்கென்று ஒரு கோயிலை ஏற்படுத்துவாய் என்று பெருமாள் சொன்னார். வில்லி காடு திருத்தினான், நாடாக்கினான். அதனாலதான் வில்லிபுத்தூர் என்ன இந்த பெயருக்கு திருத்தலத்துக்கே பெயர் ஏற்பட்டது. அது ஸ்ரீ என்கிற நாச்சியாரனுடைய ஊராக இருக்கும் இல்லையோ, அதனால ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற பெயரோடு விளங்குகிறது. இந்த இடத்தில் வட மகாதாமன் வடபத்திரசாயி ஆலிலை தளிரிலே துயின்ற திருக்கோலத்தில் சயன திருக்கோலத்தில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். அவர் ஏன் வந்தார்னு பார்ப்போம். இக்காட்டில் காலநேமின்னு ஒரு அசுரன் இருந்து பல பேரை துன்புறுத்தி கொண்டு வந்தான். ரிஷிகள் பகவானை குறித்து தபஸ் பண்ண அவரே இங்கு வந்து தன்னுடைய சக்கராயுதத்தாலே காலநேமியை முடித்தார். வட்டவாய் நேமி வலங்கையன் சக்கரத்தில் ரத்தம் ஒட்டி கொண்டது. உடனே எம்பெருமான் ஆணையிட்டு கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளை வரவழைத்து அத்தண்ணீராலே சக்கராயுதத்தை கழுவிவிட்டான். எம்பெருமானே ஆணையிட்டான், நீங்கள் மூவரும் உங்கள் உங்களுடைய அம்சத்தை இவ்வூரிலே வைத்து ஒரு தீர்த்தம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னான். அது இன்றும் திருமுக்குளம். மூன்று நதிகளுடைய அம்சம் இருக்கிறதுனாலே திருமுக்குளம். ஆண்டாள் நீராட்ட உற்சவம் கண்டருள்கிற குளம். அதை தனியா அப்புறம் நாம சேவிக்கிற வாய்ப்பு கிட்டும், பொறுத்திருப்போம். ஆக திருமுக்குளம் ஏற்பட்டது. பெருமானும் வடபெரும் கோயிலுடையானாய் வட மகாதாமனாய் இங்கு சயனித்திருக்கிறான். கீழே ஆலமரத்தை பார்க்கலாம். ஆலமரத்துக்கு மேல சில அன்னப்பறவை இருக்கும். என்ன ஆண்டாள் பாசுரம், மென்னடையன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் என் பொறுகைய கண்ணினை துஞ்சா என்று தெரிவிக்கிறாள். அன்னப்பறவை விளையாட பெருமான் பச்சை நிறத்துல சயனிச்சுருக்கார். பல திவ்யதேசங்களிலே கருத்து திருமேனியோட சேவிச்சிருவோம். வர்ணக்கலவை எல்லாவிடத்திலும் இருக்காது. ஆனா இங்க வடபெரும் கோயிலுடையானுக்கு பெருமையே செவந்த உதடுகளோட, வெளுத்து கருத்தும் செவந்திருக்கிற திருக்கண்களோட, எல்லா ஸ்வர்ணமயமான ஆபரணங்களோட, நீண்ட கிரீட்டத்தோட, பச்சை மாமல போல் மேனியாக வர்ணத்தோட பெருமாள் சயனித்து சேவை சாதிக்கிறார். அவனுடைய திருவடி பார்ஸ்வத்தில் வில்லி கண்டன் ஆகிய இருவரும் இருக்கிறார்கள். ரொம்ப உயர்ந்த திருக்களம். திருப்பாற்கடல்ல எப்படி சயனிச்சிருப்பனோ அதை போலவே சயனித்தான். ஆலம் பேரிலை அன்னவசம் செய்யும் அம்மான்.
ஆலமா மரத்தின் நிலமேல் ஒரு பாலகனாய் என்று ஆழ்வார்கள் பாடியிருக்காள். அப்படித்தான் உள்ளுக்குள்ள பெருமாள் சயனித்து சேவை சாதிக்கிறார். இவரை சேவித்து சேவித்து நமக்கு என்ன ஏற்பட வேண்டும்? சத்துவகுணம் வளர வேண்டும், ரஜோகுண தமோகுணம் தவிர வேண்டும். சத்துவகுணம் வளர்ந்துடுத்துனால் காமத்தை ஒழிச்சுடும். காமமே ஒழிஞ்சு போயிடுத்துனால் ஞான யோகத்துக்கு தடங்களே இருக்காது, புலன்களை அடக்கிறதுக்கு சிரமமும் இருக்காது. இந்த கட்டத்துலதான் நாம் இப்ப கீதையில இருக்கோம். மேற்கொண்டு முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தின் அர்த்தத்தை பார்க்கலாம். முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தாலே காமத்தை அடையாளம் காட்டினான் கண்ணன். நீ என்ன முயற்சி எடுக்க தொடங்கினாலும் இந்த காமம் உனக்கு தடங்கலாக இருக்கும், ஞான யோகத்தை வளர விடாது, அடையாளம் காட்டிவிட்டான். அடுத்து அர்ஜுனன் கேட்கிறான், எப்படி காமம் ஞான யோகத்துக்கு விரோதியா இருக்கு? ஏதான ஒரு முறையில அது விரோதியா இருக்கணுமே. மறைக்கிறது மறைக்கிறதுன்னா எப்படி மறைக்கிறதுன்னு தெரிய வேண்டுமே. என்னை காமம் எப்படி மூடுகிறது, எப்படி மறைக்கிறது என்று அர்ஜுனன் கேட்டான். இப்படின்னு தெரிஞ்சிருந்தா தானே, சூக்ஷ்மம் புரிந்தா தானே, கதவு எங்க சாவி தாரம் இருக்குன்னு தெரிஞ்சாதான் சாவி போட்டு கதவை திறக்க முடியும், சாவி இருந்தா தான் திறக்க முடியும். அதே போல என்னை எப்படி மறைக்கிறது, ஏன் ஞான யோகத்துக்கு காம விரோதியா இருக்கு என்று கேள்வி. முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது ரெண்டு ஸ்லோகங்களாலும் எப்படி நம்மை காமம் மறைக்கிறது என்று கண்ணன் விளக்குகிறான். கேட்க கேட்க நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நீங்க பல பேர் எனக்கு எழுதும் போது காமத்தை விட்டுடணும் எங்க எல்லாருக்கும் ஆசையா இருக்கு, ஆனா எப்படின்னு தெரியல, அடையாளம் காட்டுகிறானா கண்ணன் என்று கேட்டு எழுதுவீர்கள். இது அடையாளம் காட்டியிருந்தான் பாருங்க, எப்படி நம்ம அது மறைக்கிறது, அதை எப்படி விட்டு விலகலாம்ங்கிறதையும் தெரிவிக்கிறான். அழகான ஸ்லோகம். தூமேன ஆவ்ரியதே வன்கிஹி யதா ஆதர்ஷா மலேனச்ச யதா உல்பேன ஆவிருத்தோ கர்ப்பஹ ததா தேனேதமாவிருத்தம். தேன காமத்தால், இதம் ஆத்ம கூட்டம் ஆவிருத்தம் மூடப்பட்டுள்ளது. கீழே அடையாளம் காட்டினேன காமத்தை, அந்த காமம் ஆத்ம சமூகம், நம்ம போன்ற எத்தனையோ கோட்டானு கோட்டி மக்கள் ஆத்மாக்கள், இந்த ஆத்ம சமூகத்தை காமம் மூடிக்கொண்டுள்ளது, அதே போல மூடிக்கொண்டுள்ளது. ததா தேன இதம் ஆவிருத்தம், ததா அதே போல, தேன காமத்தாலே, இதம் ஆத்ம சமூகம் ஆவிருத்தம் மூடப்பட்டுள்ளது. எதே போல மூணு உதாரணம் சொல்றார் கண்ணன். அதுல முதல் உதாரணம் ஒன்றொன்றும் ஓரொரு பிரயோஜனத்துக்காக. தூமேன ஆவ்ரியதே வன்கிஹி, வன்கிஹி நெருப்பு, தூமேன புகையாலே ஆவ்ரியதே சூழப்படுகிறது. எப்படி நெருப்பு புகையாலே சூழப்படுகிறதோ, யதா தூமேன வன்கிஹி ஆவ்ரியதே ததா தேனேதமாவிருத்தம்னு சேர்த்துக்கணும். அதை போலே ஆத்மாவை காமம் மறைக்கிறது. இப்ப ரெண்டாவது உதாரணம் வருவோம். யதா ஆதர்ஷா மலேனச்ச, யதா எப்படி, ஆதர்ஷா கண்ணாடி அழுக்காலே, தூசி தும்பு அழுக்கு, அழுக்காலே மறைக்கப்படுகிறதோ, ஆக யதாதர்ஷோ மலேனச்ச எப்படி கண்ணாடி அழுக்கால் மறைக்கப்படுகிறதோ.
மூணாவது திருஷ்டாந்தம் சொல்றார், யதா உல்பேன ஆவிருத்தோ கர்ப்பா, எப்படி கர்ப்பப்பை கர்ப்பத்தை மறைக்கிறதோ. ஒரு பெண் கருத்தரிக்கிறாள், கர்ப்பம், அந்த கர்ப்பத்தை மேல இருக்கிற பை, தோல் பை மூடுற சொல்லு, அதுக்குதான் உல்பம்னு பேர். யதா உல்பேன ஆவிருத்தோ கர்ப்பா, எப்படி கர்ப்பம் உல்பத்தாலே மூடப்பட்டிருக்கிறதோ, ததா தேனேதம் ஆவிருத்தம், ஆத்ம சமூகம் முழுக்க காமத்தாலே மூடப்பட்டிருக்கிறது. நமக்கு தோணும், எதுக்கு இப்ப இந்த மூணு உதாரணம் சொன்னார், இதை வச்சுட்டு நான் இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த ஒரு ஒரு உதாரணத்திலும் ஏதோ ஒரு ஒரு கருத்து இருக்கு. அந்த கருத்தை கொண்டுதான் நாம் எப்படி காமத்தால மூடப்பட்டிருக்கோம்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல இருக்கிற கருத்துக்கு போவோம். முதலிலே நெருப்பு புகையாலே சூழப்பட்டிருக்கிறது. நெருப்பிலிருந்து புகை உண்டாகும். அந்த புகை நெருப்பை பார்க்க விடாம மறைச்சுடுறது இல்லையோ. அதே போல அனாதி கால வாசனை, அந்த வாசனையினால காமம் உண்டாகும். அந்த காமம்ங்கிற புகைதான் ஆத்மாவையே தெரிய ஒட்டாமல் தடுத்துடுறது. இதுல என்ன கருத்து முக்கியம்னா, நெருப்பும் புகையும் கூடவே தான் இருக்கும், விட்டு பிரிக்கவே முடியாது. அதே போல இந்த ஆத்மா உடலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் உடலோட சம்பந்தப்பட்ட காமத்தை ஆத்மா விட்டு பிரிச்சிடவே முடியாது. ஒரு விஷயத்தை ஒண்ணுல இருந்து பிரிக்கலாம்னு வச்சுங்க, சட்டம் விலகிடலாம் நாம. ஆனா அது பிரிக்கவே முடியாதா இருந்தா, இப்ப இதை போட்டு இருக்கேன், வேட்டி உடுத்தின்னு இருக்கேன், வேட்டி வெளுப்பு வேட்டி வெளுப்புன்னு ரெண்டு சொல்லால சொன்னீரே, இந்த வெளுப்பை மட்டும் எங்கிட்ட எடுத்துக்கொடும் அப்படின்னு கேட்டா ஆறு எடுக்க முடியும். வேட்டினால வெளுப்பு, வெளுப்புங்கிறது அதோட நூலோட சேர்ந்து இருக்கு, அதை சுலபத்துல பிரிச்சிட முடியாது. அதே போல ஆத்மா காமம் அவ்வளவு நெருக்கம், நெருப்பும் புகைக்கும் இருக்கிற நெருக்கத்தை போலே ஆத்மாவுக்கும் காமத்துக்கும் நெருக்கம். இந்த ஆத்மாதான் உடலை எடுத்துண்டு அநேக பிறவிகளாக ஓரோரு ஆசையா அனுபவிச்சுட்டே வரார். அதை சட்டுன்னு பிரிச்சு எடுத்துடுறதுக்கு முடியுமா? ஆகையால் எப்படி நெருப்பும் புகையும் பிரிச்சிட முடியாதோ, அந்த நெருப்புனாலேயே புகை உருவாருது. ஆனா அது என்ன அநியாயம் பண்றது பாருங்க, யார்கிட்டே இருந்து பிறந்தமோ அவனையே மறைக்கிறது இல்லையோ. நெருப்பிலிருந்து தான் புகை உண்டாருது. ஆனா அந்த புகை நெருப்பையே மறைச்சிடும். நெருப்பால ஒண்ணும் பண்ண முடியாது. நான் தானே உன்னை பெற்றேன், இந்த மாதிரி நீ என்னை மறைக்கலாமா நெருப்பு கேட்கறதா? அதே போல இந்த விஷய வாசனை, அனாதிகால வாசனை, அதுல இருந்து காமம் உண்டாகும். அந்த காமமே தான் ஆத்மாவை மறைச்சு விடுறது. ஆத்மாவால் அதை விளக்கிக்க முடியணும் இல்லையோ, கஷ்டப்படுறாரே. நெருப்பு எப்படி புகையை விளக்கிறதுக்கு கஷ்டப்படுறதோ, இந்த ஆத்மா காமத்தை விளக்குவதற்கு கஷ்டப்படுகிறான். இரண்டு ஒன்றாவே இணைந்திருக்கிறபடியால். இது முதல் கருத்து. இரண்டாவது கருத்து, யதா ஆதர்சகா மலேனச்ச, ஆதர்சம் கண்ணாடி.
மலையனச்ச அழுக்கால் கண்ணாடி மூடப்படுகிறது. கண்ணாடி முழுக்க அழுக்கா இருந்ததுன்னா துடைக்கணும். தொடச்ச உடனே அழுக்கு போயிடும், பாக்குறோம் பளிச்சுன்னு முகம் தெரியறது. ஆனா அந்த கண்ணாடியை வச்சுட்டு நீங்க நடந்து போடுங்க. ஒருவேளை மெயின் ரோட்ல இருக்கிற வீடா இருந்ததுன்னு வச்சுங்க, நீங்க பத்து நிமிஷத்துக்குள்ள கண்ணாடியில திரும்ப அழுக்கு பார்க்கலாம். வாசல்ல இருக்கிற நம்முடைய பால்கனி அது இதெல்லாம் பெருக்கி விட்டுட்டு வந்திருப்போம். வந்துட்டு அடுப்புல ஏதான் இருக்கான்னு பார்த்துட்டு திரும்பி வரத்துக்குள்ள அத்தனையும் அழுக்கு இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கிற பக்கத்து வீடா இருந்ததுன்னா உங்களுக்கு நன்னாவே புரியும். அப்ப அழுக்க விளக்க விளக்க திரும்ப திரும்ப வந்து மூடிக்கிறது இல்லையோ. நான் தான் ஒரு தான் அழுக்க போக்கினேனே, அப்படியே பளிச்சுன்னு இருக்க வேண்டியதானேன்னு இருக்கிறது இல்லை. அதே போல் நம்ம ஆத்மாவை சூழ்ந்துருக்கிற காமத்தை நாம சில நல்ல நடத்தைகளாலே நல் ஆச்சாரங்களாலே விளக்க விளக்க விட்டுட்டு போயிடாது, திரும்ப திரும்ப வந்து மூடிக்கொள்ளும். ஏன்னா அதை உருவாக்குறதுக்கு சுத்து வட்டாரத்துல நிறைய பேர் இருக்கா. எனக்கு காமம் வேண்டாம்னு நினைச்சா கூட அது எத்தனையோ பேர் இருக்கார்கள் உருவாக்குறதுக்காக அது உருவாகி உருவாகி வரும். என்னுடைய ரஜோகுணத்தை தொலைக்கிற வரைக்கும் ராவணனுடைய பத்து தலை வெட்ட வெட்ட வளர்ந்தா போல இது வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆக யதா ஆதர்ஷா மலேனச்ச, கண்ணாடியிலிருந்து அழுக்க போக்கணும், போக்கினாலும் திரும்ப வரும். எங்கிட்ட இருந்து காமத்தை போக்குறேன், போக்கினாலும் திரும்ப வரும். இது ரெண்டாம் கருத்து. இனி மூணாவது கருத்தை பார்ப்போம். யதா உல்பேன ஆவிருத்தோ கர்ப்பஹா, எப்படி கர்ப்பம் உல்பத்தாலே மறைக்கப்பட்டிருக்கிறதோ, உல்பம் பை, கர்ப்பம் உள்ள இருக்கு. அதே போல ஆத்மாவை கர்ப்பம்னு வச்சுங்கோ, மூடுகிற காமத்தை உல்பம் பைன்னு வச்சுங்கோ. காமம்ங்கிறது ஆத்மாவை மறைக்கிறதே. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற கர்ப்பம் தான் ஒரு முடிவெடுத்து இந்த நிமிஷத்துல கர்ப்பப்பைய உடைச்சின்னு வெளியில வர போறேன் அப்படின்னு செஞ்சிட முடியுமா? முடியறது இல்லை. அது தாயினுடைய முயற்சி தேவை. ஒரு குழந்தை பிரசவமாகி வெளியில வரணும்னா குழந்தையோட முயற்சியினால வெளியில வந்துட முடியாது. அதுக்கு தாய் எத்தனை வரியை ஏத்துக்க வேண்டியிருக்கு, அது எவ்வளவு உந்துதல் கொடுக்க வேண்டியிருக்கு, இது இத்தனை தாய் பண்ணினாத்தானே குழந்தை வெளியில வரும். அப்ப கர்ப்பத்தை கர்ப்பப்பை மூடின்னு இருக்கு, கர்ப்பப்பையிலிருந்து கர்ப்பம் வெளியில வரணும்னால் தன் முயற்சியால் மட்டும் நடவாது, தாய் முயற்சியாலே நடக்கும். வேற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் தேவைப்படுறது இல்லையோ, அதுவா வெளியில வந்துட முடியாது. அதே போல இந்த ஆத்மாவை காமம் மூடின்னு இருக்கு, இந்த காமத்திலேருந்து தானே உடச்சு நெஞ்சு வெளியில வந்துடலாமான்னா முடியாது. கண்ணனின் அருள் தேவை. இது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் இல்லையோ, அதுவும் ஆல்மைட்டியினுடைய அனுகிரகம். ஆகையாலே அதனுடைய அனுகிரகத்தை கொண்டுதான் நாம வெளியில வரலாம். நான் உன்னை இந்த சம்சாரத்துல கட்டி வச்சிருக்கேன் அர்ஜுனா, கர்ப்பம் கர்ப்பப்பைக்குள்ள இருக்கா போலே. அது எப்படி பனிக்குடம் உடைந்து வெளியில வருகிறதோ அது இன்னைக்கும் பரம்பொருளுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம சிசேரியன் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி இந்த நட்சத்திரத்துல பிறக்கணும் இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருப்போம். அது முதல் நட்சத்திரத்திலே பிறந்துரும். இல்ல அதுவும் தாண்டி அடுத்த நட்சத்திரத்துல சுகப்பிரசவம் விடுவா. அதனால எப்ப வருங்கிறது நமக்கு தெரியாது. அதே போலத்தான் இங்க இந்த ஆத்மா காமத்தை விட்டு வெளியில வருவதும் தன் முயற்சியால் நடக்காது, வடபெருங்கோயிலுடையானுடைய அனுகிரகம் இருந்தால் நடக்கும் என்று கண்ணன் இவ்விடத்திலே தெரிவிக்கிறான். இந்த மண்டபத்துக்கு கோதாவிலாச மண்டபம்னு பெயர்.
இங்குதான் மார்கழி மாசத்தில் அத்யயன உற்சவத்தில் பகல் பத்து திருவிழா நடைபெறுகிறது. வடபத்திரசாயனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி மேலும் நாளை தொடருவோம்.